திமுக அடுத்த தேர்தலில் வெற்றி பெறாது. அழகாக வெளியே கொண்டு வந்த ஊடகங்கள் தன்னை அறியாம அம்பலப்படுத்தி விட்டது ஊடகம். எஜமானர்கள் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா போடுற பிஸ்கெட்டை ஒழுங்காக போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி ஊடகமானது ஓவராக முட்டு கொடுத்து திமுக அடுத்த தேர்தலில் தேராது என்பதை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த வீடியோவில் நான் ரெண்டு வீடியோவை இணைக்க போகிறேன், அதை பாருங்க. தமிழக ஊடகத்தினுடைய மாண்பு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குன்னு சொல்லிவிட்டு, உண்மையாக நம்ம ஊடகத்தை மக்கள் பார்க்கணும் என்பதற்காக செய்தி சேகரிப்பதற்காக இவ்வளோ ஆர்வமாக வருகின்றார்களா, இல்லை கூட்டணியை உடைச்சிட்டோம்னா திமுக வெற்றி பெற்று விடும் அப்படின்னு நற்பாசை காரணமாக இப்படி ஊடகம் நடந்து கொள்கிறதா என்பதே தெரியலைங்க. அதற்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கிறது. ஜனநாயகத்தில் நான்காவது ஒரு தூணு. யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை முடிவு செய்வது ஊடகமாக மாறி போயிருக்கிற இந்த தருணத்தில் நாம் அதிமுக பாஜக கூட்டணியை எதெல்லாம் கலகம் மூட்டி உடைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு திமுக வெற்றி பெற்றுவிடும் என்கின்ற அற்ப ஆசை காரணமாக அரசியல் ஆளுமைகளை எப்படி விரட்டுறாங்கன்னு பாருங்க. அந்த ரெண்டு வீடியோ காட்சிகளை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகத்தினுடைய தன்மை எத்தகையது, அதனுடைய கண்ணியம் எத்தகையது, அதனுடைய ஈரல் எந்த அளவுக்கு கெட்டு போய் கிடக்கிறது, எந்த அளவுக்கு ஒரு கட்சிக்கு அடிமையாக இருக்கிறாங்க, அவங்க போடுகின்ற பிஸ்கெட்டுக்கு எந்த அளவுக்கு எடுபுடி வேலையை பார்க்குறாங்க அப்படின்றது நல்லா தெரியுங்க. என்ன ஐயா ஊடகத்தை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுற, நீயே ஊடகத்தில் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லுகின்ற போது எல்லாருக்கும் கருத்துரிமை இருக்கத்தாங்க செய்யுது, யாருக்கும் கருத்துரிமை இல்லைன்னு சொல்லலைங்க. ஊடகம் செய்தியை சேகரிக்க செய்யத்தாங்க வேண்டும், நான் வேண்டாம்னு சொல்லலைங்க. அதுக்கு தாங்க வேலைக்கு போட்டிருக்காங்க அவங்கள. ஆனால் ஒருத்தர் பேட்டி அளிக்கிறாரா இல்லையா என்பதெல்லாம் பார்த்து தெரிந்துக்கிட்டு அதற்கு பிறகு அவரை போய் தொல்லை பண்ணணுங்க. எப்பவுமே அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் கூட்டம் நடத்தி முடித்தாங்கன்னா செய்தியாளர்களை சந்திப்பாங்க. என்னத்தை பற்றி விவாதம் செய்தோம், மாவட்ட செயலர் கூட்டம் எதற்கானது அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனால் இந்த முறை மாவட்ட செயலர்கள் ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு யாரும் செய்தியாளர்களை சந்திக்கலை. அதுக்கு ரெண்டு காரணம். உள்ளே என்ன விவாதிக்கப்பட்டதோ அது உட்கட்சி பிரச்சனை, அது வெளியே சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. இரண்டாவது, மாவட்ட செயலர் கூட்டம் என்கின்ற போது நேத்தே முடிஞ்சில்ல, இன்னைக்கும் தொடரப்போகுது. அதனால் ரெண்டு நாள் முழுசாக முடிச்சுட்டு அதற்கு பிறகு என்ன விஷயத்தை பற்றி நாம் விவாதம் செய்தோம் என்பதை பற்றி அதிமுகவினர் பேட்டியளிக்கலாம் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அது வரைக்கும் ஊடகம் காத்திருக்கணுமா இல்லையா? ஆனால் காத்திருக்கவே இல்லை. இப்போ ஊடகமானது கேட்க போகின்ற கேள்வி அத்தனையும் பாருங்களேன், அது நாட்டுக்கு எந்த அளவுக்கு நல்லது எந்த அளவுக்கு கெட்டதுன்னு நீங்கள் பாருங்களேன்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக கூட்டணி உறுதியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. விளக்கம் சொல்லியாச்சுங்க.
ஐயா, இது தொடர்பா இந்து முன்னணி தரப்புல இருந்து எந்த பதிலும் வரலையா?
நீங்க திரும்ப திரும்ப கேட்டீங்க.
நீங்க வந்து எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி அந்த வீடியோ
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல.
இல்ல, ஏற்கனவே இரண்டாயிரத்தி
விளக்கம் சொல்லியிருக்கோம். நீங்க உங்களை மாதிரி நண்பர்கள் கேட்டாங்க, அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறோம்.
உங்க விளக்கத்துக்கு இது வரைக்கும் கூட்டணி தரப்புல இருந்து எந்த பதிலும் வரல.
இது எந்த இதுவும் இல்ல, எந்த சார் இது இது குறித்து இது குறித்து நான் விளக்கம் சொல்லியாச்சு. நான் பங்கேற்றதுக்கு விளக்கம் சொல்லியாச்சு. நான் முருக பக்தரா அதுல கலந்துக்கிட்டேன்னு விளக்கம் சொல்லியாச்சு. விட்டுருங்க.
இல்ல, இப்ப உங்க கைய வச்சு உங்க கண்
தயவு செய்து தயவு செய்து நீங்க நடுநிலையான பத்திரிகையாளர்னு என்னை விடுங்க.
இல்ல உங்க கைய உங்க கைய வச்சு உங்க கண்ணை குத்திட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நடுநிலையான தம்பி வாங்க, புயல் வரும் புயல் வரும், விடிய விடிய பேசுவோம் வாங்க, இதை விட்டுருங்க தம்பி.
இது அரசியல் புயலா?
இது என்ன தம்பி, நான் தான் சொல்லியாச்சுன்றேன். இல்ல நான் சொல்லியாச்சு. உங்க நோக்கம் என்ன? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க சொன்னா? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க சொன்னா? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க? நான் தான் சொல்லியாச்சு தம்பி, சொல்லியாச்சு. விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஒரு விளக்கம் வேணும்னா புரியாத மாணவர்களுக்கு நாங்க புரிய வைக்க முடியும்.
ஆர்பி உதயகுமார் அவர்கள் பத்திரிகையாளரை தவிர்க்கிறார். அதுலேயும் தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றார். உங்களை இந்த கேள்வியெல்லாம் யாருங்க கேட்க சொல்றது அப்படின்னு சொல்றார். அவரை ஊடகமானது விடுதா பாருங்களேன். ஒரு மனிதனுக்கு பிரைவேசி இருக்கா இல்லையா? கருத்துரிமை என்பது மூக்கு வரைக்கும் விரல் போகலாம், ஆனால் மூக்கை தொடலாமா? என்ன கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதோ அந்த கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டும் விதமாக சவுண்டு போட்டு கேட்குறாங்க. இதே மாதிரியான ஒரு கேள்வியை நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட போய் கேட்க முடியுமா? அதாவது இந்த பத்திரிகையாளர்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கணும் என்பதற்காகவே தீவிரமாக வேலை பார்க்குறாங்க. அப்படி உடைக்கலைன்னா பாஜக மட்டும் அதிமுக இணைந்திருந்தால் திமுக கூட்டணி மொத்தமாக சோலி முடிச்சிடுவாங்க. பல மாநிலங்களில் அமித்ஷா களத்தில் இறங்கி அரசியல் வியூகம் வகுத்த பிறகு ஆளுங்கட்சிகள் மண்ணை கவ்வி இருக்குது. நீண்ட காலமாக தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டு வந்து யாரும் அசைக்க முடியாத கட்சியாக ஒரிசாவில் இருந்த நவீன் பட்நாயக்கினுடைய பிஜு ஜனதா தளமே மண்ணை கவ்வி இருக்குது. கல்யாணம் பண்ணிக்காம அந்த மாநில மக்களுக்காகவே வேலை பார்க்கிறார் தியாகி என்று சொன்ன நவீன் பட்நாயக் அவர்களே மண்ணை கவ்வி இருக்கின்ற பொழுது இங்க நான்காம் தலைமுறையை வந்து அரசியல் களத்தில் கொண்டு வந்து விட்டு நாம மட்டும்தான் இந்த தமிழகத்தை ஆட்சியால அதிகாரம் படைத்தவர்கள், தகுதி படைத்தவர்கள் என்று சொல்லிவிட்டு குடும்ப அரசியலை கொலவிளக்கு மாதிரி ஏற்றி வைத்து நடத்தக்கூடிய திராவிடத்தினுடைய ஆட்சியை மக்கள் தொடர்ந்து விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க. அதனால அமித்ஷா வந்தாருன்னா மற்ற மாநிலத்தில் எப்படி ஆட்சி அகற்றினாரோ, எந்த அளவுக்கு மெனக்கிட்டாரோ அதை விட தமிழகத்தில் அதிகமாக மெனக்கிட வேண்டியதே கிடையாது. ஏன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியே கிடையாது. கனகம்மா சத்திரம் இது எங்கே இருக்குன்னு கேட்டீங்களா? திருவள்ளூர்ல இருக்குது. அங்கே ஒரு காவல் நிலையம் இருக்குது. அந்த காவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி என்று நினைக்கிறேன் சிவாஜி அப்படின்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக தொல்லை பண்ணிடுறார். அவங்க என்ன பண்ணுறாங்க, குடும்பத்துடன் வந்து காவல் நிலையத்தில் பெண்கள் மூன்று பேர் புகார் அளிக்கிறாங்க. இப்போ கர்ப்பிணி பெண் வந்து புகார் அளிக்கிறாங்க, அவங்கள தலைமை காவலர் வந்து தாக்குறாருன்னா மொத்தமாக காவல்துறையானது விலை போய் இருக்கிறது. எப்படிங்க புகார் அளிக்க வந்தவங்களே மீதே தாக்குதல் தொடுக்கிறாங்க காவல்துறையினர்? இது நியாயமா?
இங்கே தான் நீதி கிடைக்கும் என்று நம்பி வருகின்ற சாமானிய மக்களுக்கு அங்கேயே அநீதி நடக்கிறது. இது நியாயமா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் இடத்துல சவுண்டு போட்டு மடக்கி மடக்கி பாஜக கூட்டணியை உடைக்கணும் என்பதற்காக மெனக்கெடுக்கின்ற இந்த ஊடகவியலாளர்கள் நம்ம முதலமைச்சரை போய் கேள்வி கேட்பாங்களா? ஏன்னா ஊடகத்துக்கு அதிகாரம் இருக்குது, உரிமை இருக்கிறது. ஆனால் நான் கேட்டால் நீ பதில் சொல்லி ஆகணும், நான் மைக்கை நீட்டினா நீ பேட்டி அளிக்கணும் அப்படின்னு மிரட்டுகின்ற தோணியில் செயல்படுகின்ற இந்த ஊடகவியலாளர்கள் கொஞ்சம் கூட ஊடக தர்மத்தை கடைபிடிக்காத இந்த அடாவடி பேர் வழிகள், ஊடகத்தின் பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கொத்தடிமை வேலை செய்யக்கூடிய இந்த ஊடகங்கள் முதல்வரை போய் கேட்பாங்களா? காவல்துறை என்னங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்களா? அது மட்டும் இல்லை, நேற்று சென்னை உயர்நீதிமன்றமானது சரியான கேள்வியை கேட்டிருக்குது. இந்த கேள்வி தொடர்பாக முதல்வரை போய் கேள்வி கேட்பாங்களா? என்ன கேட்டிருக்கு உயர்நீதிமன்றம் அப்படின்னு பார்க்கும்போது, ரேஷன் கடையில் பருப்பும் எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் கொள்முதல் பண்ணி ரேஷன் கடைகளுக்கு கொடுக்குது. அதை தான் தமிழக அரசாங்கமானது விநியோகம் பண்ணுது. ஆனால் இப்படி பருப்பையும் எண்ணெயும் வெளிநாட்டிலிருந்து கொள்முதல் பண்ணி கொடுக்கின்ற நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நூற்றி அறுபது கோடி ரூபாய் பாக்கி வச்சிருக்காங்களாம். அந்த நிறுவனமானது வெளிநாட்டில் கொள்முதல் பண்ண முடியலையாம். தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுக்காத காரணத்தினால. உணவுப் பொருட்கள் என்பது அத்தியாவசியம். அதுவும் பொது விநியோக திட்டத்தில் ரேஷன் கடையில் கொடுக்கின்ற பொருள் என்கின்ற போது ரொம்பவே அத்தியாவசியம். அப்போது தமிழக அரசாங்கமானது நிலுவைத் தொகை இல்லாமல் காசை கொடுத்துட்டே இருக்கணும் அந்த நிறுவனத்துக்கு. ஆனால் அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனால் கொடுக்கவே இல்லை. கடைசியில் நீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு. பணம் கொடுக்க மாட்றாங்க, ஆனால் பொருள் மட்டும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு நாம் பொருளை விநியோகம் பண்ணணும், எந்த விதமான தங்கு தடையும் நடக்கக்கூடாது என்பதற்காக நாம் போய் பணத்தை செலவழித்து பொருளை வந்து பார்த்தீங்கன்னா தருவித்து தருவித்து தமிழக அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம், எண்ணெயும் பருப்பும். ஆனால் எங்களுக்கு ஒரு தவணை துட்டு கூட தராமல் இழுத்தடிக்கிறாங்க. இப்போ இந்த நொடி பொழுது வரைக்கும் கணக்கு பார்த்தோம்னா இரநூறு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது தரணும், தரமாட்டேங்குது. இப்படி எங்களுக்கு இரநூறு கோடி ரூபாய் பாக்கி இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா வேற ஒரு நிறுவனத்துக்கு ஆர்டர் கொடுத்து அங்கிருந்து கொள்முதல் பண்ணலாம் என்று நினைக்கிறாங்க. எங்களுக்கான பணத்தை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு பருப்பும் எண்ணெயும் ரேஷன் கடைக்கு தருவித்து கொடுத்த ஒரு தொழிலதிபர். நீதிமன்றமானது என்ன சொல்லுது தெரியுமா? தமிழக அரசாங்கமானது நிதி நெருக்கடியில் தத்தளிக்கிறதா? உண்மை நிலவரம் என்ன? ரேஷன் கடையில் கொடுக்கின்ற பருப்பு எண்ணெய்க்கு கூட காசு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட காசு இல்லைன்னா என்ன கவர்மெண்ட் நடத்துறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஓய்வு பெற்றா முறையாக வந்து பார்த்தீங்கன்னா பண பலனானது ஓய்வு பெற்றவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களுக்காக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழகங்களுக்காக இருந்தாலும் சரி, சம்பளம் கொடுப்பதுக்கு காசு கிடையாது. ஸோ பல மாதங்கள் நிலுவையில் இருக்குது. அரசாங்கம் என்கின்ற போது நிதி பற்றாக்குறை இருக்குதுன்னா கடன் வாங்கலாமே.
ஏன் நிதி நிலைமை எவ்வாறு இருக்கிறது, முதல் தமிழக அரசாங்கமானது முழு விளக்கத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இந்த கவர்மெண்ட்டு பணம் இல்லாமல் திவாலாகி போயிருக்குது அப்படின்றத நீதிமன்றம் உணர்ந்திருக்குது. இந்த விஷயம் தொடர்பாக இங்க இருக்கின்ற ஊடகமானது தமிழக அரசாங்கத்துக்கிட்ட போய் கேள்வி கேட்குமா? நம்ம ஏற்கனவே மா விவசாயிகளை பற்றி பேசியிருந்தோம். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு இப்போதான் கடிதம் எழுதியிருக்கின்றாராம். பல மாநில அரசாங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக சந்திக்கின்றாங்க அமைச்சர்களையும் பிரதமர்களையும். ஆனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் அரசியல் தானே முக்கியம், அதனால கடிதம் எழுதி விட்டாராம். இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மா விவசாயிகளுக்கு என்ன நீ நடவடிக்கை எடுத்த அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ நான் கடிதம் எழுதணும் இல்லை அப்படின்னு சொல்லி தப்பிக்கலாம் இல்லையா? அவ்வளவுதான். மொத்தத்தில் விவசாயிகள் பாதிப்படைகின்றார்கள். இதை தொடர்பாக இந்த ஊடகமானது கேள்வி கேட்காது. ஆனால் நான் முருக பக்தர் என்ற அடிப்படையில் போய் அந்த ஆர்எஸ்எஸ் மாநாட்டில் கலந்துக்கிட்டு என்ன உடுங்கடா சாமி, புரியாதவங்களுக்கு நான் விளக்கம் அளிச்சாச்சு, திமுகவுக்கு பயமையா, நாங்கள் ஒன்றா சேர்ந்துருந்தா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குது அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொன்னால் கூட ஊடகத்துறையினர் எந்த அளவுக்கு மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறாங்க பாருங்க. அதுலேயும் அதிமுகவுடைய தன்மானம் காலியான மாதிரி சித்தரிக்க பார்க்குறாங்க. ஏற்கனவே கோபப்பட்டு வெளியே வந்துட்டாங்கல்ல, இப்போ கோபப்படுவாங்கன்னு சொல்லிவிட்டு இவங்க அதிமுகவுடைய நியாயத்தை பேசுறாங்களாம், அண்ணா பெரியார் பற்றியான ஆளுமையை பற்றி பேசுறாங்களாம். இது அதிமுக காரங்களுக்கு தெரியாதான், ஊடகம் சொன்னாதான் தெரியுமா? ஆனா நம்முடைய ஆர்பி உதயகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியா பதிலளித்துட்டு போயிட்டார். கனிமொழிக்காக இருக்கலாம், இல்ல ஆர் எஸ் பாரதி போன்ற திமுக அடிமைகளுக்காக இருக்கலாம், அழகா பதில் சொல்லிட்டு போயிட்டார். ரெண்டாவது கே பி முனுசாமி அவர்களை பாருங்களேன்,
முன்னாள் அமைச்சர்கள் பேசியிருக்காங்க.
அதிமுக வந்து பாஜகவுடன் தொடர்ந்து பயணிப்பது வந்து தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம் சொல்லிருக்காங்க சார்.
உங்களோட கருத்து என்னவா சார்? நீங்களும் அவர்களை போல அமைதி தான் காக்க போறீங்களா? மாநாட்டுல உட்கார்ந்தவங்க அமைதியா இருந்தாங்கன்னு திமுக சார்பில் விமர்சிச்சுட்டு வராங்க. நீங்களும் அமைதியா இருக்கீங்களே, உங்களுடைய கருத்து?
அதிமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி வெற்றி உறுதியாகிவிட்ட காரணத்தினால் எதிரணியிலே இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்.
சார், அதிமுக பாஜகவோடு தொடர்ந்து பயணிப்பது தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க சார்.
அவ்வளவுதான்.
பத்திரிகையாளர்கள் விடவே மாட்டுறாங்க. இப்படி பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆளுமைகளை மடக்கி மடக்கி கேள்வி கேட்பதன் மூலமாக ஆர்எஸ்எஸ் மற்றும் இந்து முன்னணியினுடைய மாநாட்டில் பாஜகவினர் எதுவுமே பேசல. ஆனா பாஜகவினரை குறிவைத்து இவங்க கேள்விகளை எதுக்கு திரிக்கிறாங்க? ஆர்எஸ்எஸ் மாநாடா அது பாஜகவுடைய தாய் அமைப்பு என்று கூட சொல்லலாம். அது இந்து முன்னணியினுடைய அமைப்பு. எப்படி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி பாஜகவினர் அதில் போய் கலந்துக்கிட்டாங்க. பாஜகவினர் அந்த மாநாட்டில் எந்த விதமான எதிர்கருத்தும் இல்லை, அண்ணா மற்றும் பெரியாருக்கு எதிராக பேசவே இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் முடிச்சு போடுறாங்க இந்து முன்னணி நடத்தின மாநாட்டை. இது பாஜக எப்படி பொறுப்பேற்கும்? அதிமுக தலைமையானது நீங்க போய் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி பாஜக தலைமையானது முருகன் மாநாட்டில் கலந்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பாஜக போய் கலந்துக்கிட்டாங்க. இது இந்து முன்னணி செய்த தவறாக கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்து முன்னணிக்கும் அதிமுகவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஏன் இந்த மாநாட்டில் பாஜகவையும் அதிமுகவையும் லிங்க் பண்ணி இங்க கூட்டணி உடைப்பதற்காக மெனக்கிடுறாங்க? ஏன்னா வருகின்ற எல்லா கருத்து கணிப்பும் அதிமுக எட்ஜி எடுக்குது பாஜக கூட்டணியோடு சேர்ந்த பிறகு. ஒரு பக்கம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கருத்து கணிப்பு எடுத்து விட்டார், இன்னொரு பக்கம் லயோலா கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்து விட்டது, இன்னொரு பக்கம் ஜே வி ஸ்ரீராம் அவர்கள் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டார். எல்லாவற்றையுமே அதிமுக பாஜக கூட்டணியானது முந்துகிறது. மொத்தமா ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் இணைந்திருக்குது இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில. அது திமுக கூட்டணி பதினான்கு பேருடன் இருந்தா கூட முன்னிலை பெறுகிறது. ஏன்னா மக்கள் இந்த ஆட்சியில வெறுத்து போயிருக்கிறாங்க. அதை பற்றி ஊடகமானது வெளியே கொண்டு வரல, மக்களுடைய கஷ்டத்தை ஆட்சியாளர்கள் கொண்டு போகல, ஊடகமானது மறைத்து விட்டது. ஸோ திமுக என்ன சொல்லுதோ அது மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனையை பற்றி விவாதம் நடத்தவே இல்லை. ஒன்று அதிமுக இல்லை பாமக, எவன் எவன் அடிச்சுக்கிறான், இதை பற்றியே வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் நடத்தி கொண்டே இருக்குது. மிஞ்சி போச்சுன்னா நடிகர்கள் கைது ஆகின்றார்களா போதைப் பொருள் விஷயத்தில், அதை மட்டுமே விவாதம் நடத்துறாங்க. மொத்தத்தில் மக்கள் பிரச்சனை பற்றி இந்த ஊடகம் விவாதம் நடத்தாதனால எங்கே பிரச்சனை இருக்குதுன்றது தமிழக அரசாங்கத்தினால் கண்டுபிடிக்க முடியலை. அதனால இந்த அரசாங்கம் மக்களிடையே பயங்கர அதிருப்தி பெற்றிருக்குது. அதனால தான் தேர்தல் வருவதற்கு இன்னும் எட்டு மாதங்குது. அதற்கு முன்பாகவே மக்களிடையே செல்வாக்கு இழந்து நிற்கிறது திமுக கூட்டணி கருத்து கணிப்பில் வெளிவந்திருக்கிறது. சரி, அப்போ அதிமுக பாஜக கூட்டணி தொடரலாமா? அப்போ உடைக்கணும் இல்லையா? அப்போ இந்து முன்னணி மாநாட்டில் அண்ணா பற்றியும் பெரியாரை பற்றி பேசியிருந்தாங்கன்னா இந்து முன்னணி தானே தவறு செய்தது. அதுலேயும் சம்பந்தப்பட்டவர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ரொம்ப வலிமையாக தான் இருக்குது, திமுக வீழ்த்துவதை தவிர வேற வழியே இல்லைங்க. அதுலேயும் கே பி முனுசாமி அவர்கள் சொல்லிட்டாரு, நாங்கள் அடிமையாக இருக்கிறோமா? நாங்கள் அடிமையாக இல்லை, திமுகக்கு அடிமையாக ஆர் எஸ் பாரதி தான் இருக்கிறார். ஒரு அடிமை மற்றவங்களை பேசுவதற்கு தகுதி இல்லை. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அதிமுக பாஜகவுடன் தொடர்ந்து பயணிப்பது தமிழகத்துக்கு செய்யக்கூடிய துரோகமா? அதிமுக யார் கூட இருக்கணும் யார் கூட இருக்கக்கூடாது என்பது தொடர்பாக கனிமொழி அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அதிமுக நேரடியாக பாஜகவுடன் தொடர்பில் இருக்குது, கனிமொழி அவர்கள் பாஜகவுடன் மறைமுகமாக தொடர்பில் இருக்காரு. பாஜகவுடைய ஏவல் கட்சியாக திமுக மாறி இருப்பதாக எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுதான் கடந்த காலங்களில் பாஜக திமுக ரகசிய கூட்டணின்னு சொன்னாங்க. பாஜகவுடன் கூட்டணியை வைக்காம அமைச்சர் பதவியை அனுபவிக்காம நீங்க பாஜக தொடர்பாக ஆர்எஸ்எஸ் தொடர்பாக கடந்த காலங்களில் என்ன கருத்து தெரிவிச்சிங்க எல்லாம் வரலாறுல பதியப்பட்டிருக்கின்ற பொழுது அதிமுக கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லிட்டு மெனக்கிடுவது எதுக்காக?
இப்போ கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாடு நாடாக போனாங்களே, எதுக்கு போனாங்க? நம்ம மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்காகவா? அப்போது பாஜகவுடன் நேரடி தொடர்பில் இருந்தால் தமிழகத்துக்கு துரோகம் என்றால், பாஜகவுடன் மறைமுகமான கூட்டணியில் இருந்தால் அது துரோகம் இல்லையா? அதனால் கனிமொழி அவர்களுக்கும் பயம் வந்தாச்சு, திமுக தலைமைக்கும் பயம் வந்தாச்சு. கருத்து கணிப்புகள் புட்டு புட்டு வைக்குது. அப்போ ஊடகத்தை ஏவி அதிமுக பாஜக கூட்டணி உடைக்கணும் என்பதற்காகத்தான் ஒரு மனுஷன் விடுங்கய்யா அப்படின்னு சொல்லும் போது கூட விரட்டி விரட்டி இந்த ஊடகமானது கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்குறாங்களே. ஒரு மனிதனுக்கு பிரைவேசி என்பதே கிடையவே கிடையாதா? ஊடகம் என்றாலே ஓடி வந்து பேட்டியளிக்கணுமா? அவன் மறுப்பதற்கும் வேண்டாம் என்று சொல்வதற்கும் உரிமையே கிடையாதா? இந்த ஊடகம் என்ன வேலை பார்த்துட்டு இருக்குது? ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகத்தினுடைய நடுநிலைமையானது கேள்விக்குறியாகுது. இப்படி கேள்விக்குறியாகின்ற போது சன் டிவி அழிஞ்சது பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக அழிவை நோக்கி போகும். மாநாட்டில் ஆக்கப்பூர்வமாக என்ன பேசுனாங்க என்பதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு கூட்டணியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நிமிட காணொலி கூட கிடையாது, பத்து நொடி மிஞ்சி போனால் அந்த போட்டோக்கள் வந்து போகும். அதை வைத்து அலப்பறை செய்துக்கிட்டு இருக்கிறாங்களே, என்ன நியாயம் இது? அண்ணாவை வந்து பெரியார் பேசாத வார்த்தைகளா இந்து முன்னணி பேசிவிட்டது? இல்லை கலைஞர் பெரியாரை கைது செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்தார், அதை விடவா வந்து ஆர்எஸ்எஸ் ஆனது பேசிவிட்டது? இல்லை இந்து முன்னணி பேசிவிட்டது? ஸோ கடந்த காலங்களில் இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கொண்ட விஷயமானது வரலாறாக இருக்கிறது. ஆட்சிக்கு வந்த பிறகு கூட பெரியார் தொடர்பாக கலைஞர் பேசியிருக்கின்றாரே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கடந்த கால வரலாறுகளை சொல்லுகின்ற போது, அதுவும் இந்து முன்னணி சொல்லுகின்ற போது பாஜக எப்படி பொறுப்பேற்கும்? அதுக்கு அதிமுக எப்படி எதிர்வினையாற்றும்? அதிமுக கலந்துக்கிற மாதிரி பாஜக கலந்துக்கிச்சு. ஆனால் ஊடகமே ஏன் பாஜகவை பலி கொடுக்க பார்க்குது? இதை அதிமுகவினர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி பலமாக இருப்பதனால தான் திமுக தோத்து போயிடும் என்பதனால தான் ஊடகமானது தேடி தேடி இதை பெரிய பிரச்சனையாக்குறாங்க என்ற விஷயமானது புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிண்டு முடிக்கின்ற வேலையெல்லாம் வேண்டாமப்பா, அதிமுக பாஜக கூட்டணி பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிப்புட்டு கடந்து சென்றார்கள். எல்லா ஊடகத்துக்கும் ஏமாற்றம், என்னடா கட்சியை உடைக்க முடியல, கூட்டணியும் உடைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாமக வச்சு விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. அறிவில்லாத டாக்டர் ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் எப்போ திருந்த போறாருன்னு தெரியல. இந்த ஊடகத்தை நம்பி நம்மளை போடுறாங்க என்பதற்காக தினந்தோறும் அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்து உங்கள் கருத்து சொல்லுங்க. நன்றி.